kovai தம்பு மேல்நிலைப்பள்ளி சார்பில் நடத்தப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி கண்காட்சி kovai Mettupalayam சாலையில் உள்ள பள்ளி வளாகத்தில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தம்பு மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் பிரீதா எஸ் பிரியதர்ஷினி தொடங்கி வைத்தார். இது kovai பகுதியில் முதன்முறையாக நடைபெற்ற தனித்துவமான கல்வி கண்காட்சியாகும். இந்நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து நானூறு பேர் பங்கேற்றனர். இருபது பள்ளிகளிலிருந்து மாணவர்களும் இருபத்தி ஆறு உயர்கல்வி நிறுவனங்களும் இதில் கலந்து கொண்டு தங்களது தகவல்களை வழங்கினர். கல்வி நிலையங்களின் பிரதிநிதிகள் நேரடியாக பங்கேற்பாளர்களுடன் உரையாடி உயர்கல்வி பாடப்பிரிவுகள், தொழில் வாய்ப்புகள் குறித்த விளக்கங்களையும் மாணவர்களின் கேள்விகளுக்கு பதில்களையும் வழங்கினர். கல்வி கண்காட்சியின் கண்ணியமான ஏற்பாடுகள் மற்றும் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்த உள்ளடக்கங்கள் பெற்றோர்களும் மாணவர்களும் பெரிதும் பாராட்டினார்கள். குறிப்பாக பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளுக்கான எதிர்கால கல்வி வாய்ப்புகள் குறித்த தெளிவை பெற உதவியது என்பதற்காக இந்நிகழ்வை மதித்தனர். தம்பு மேல்நிலைப்பள்ளி கிராமப்புற மாணவர்களின் உயர்கல்வி அறிவை மேம்படுத்தி பல்வேறு திறன்கள் மற்றும் கல்வி சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு கொண்டு செல்லும் நோக்கத்துடன் இக்கண்காட்சியை ஏற்பாடு செய்தது. இந்த கண்காட்சி நிகழ்வின் வெற்றியினை உறுதி செய்த அனைத்து கலந்து கொண்ட பள்ளிகள், கல்வி நிறுவனங்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு தம்பு மேல்நிலைப்பள்ளி தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இந்நிகழ்வு எளிய மாணவர்களுக்கும் பல்வேறு கல்வி சூழல்களை அறிய உதவியாக அமைந்ததோடு கல்விக்களத்தில் புதிய முன்மாதிரியாக உருவெடுத்துள்ளது.